திருப்பாவை பாடல் எண் பதினொன்று. கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரள் அழிய சென்று செருகச் செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமயிலே போதராய். சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். நேரம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. தோழியோ எழுந்து வந்த பாடில்லை. நாமாக இருந்தால் என்ன செய்திருப்போம்? அவளை விட்டுவிட்டு நீராடச் சென்றிருப்போம். ஆனால் பக்தி நெறிக்கு இது அழகல்ல. பிறரை விட்டுவிட்டு தான் மட்டும் இறைவனை அடைய முயன்றால் அது நடக்காத ஒன்று. எல்லோருமாய் இறைவனை நாட வேண்டும், அவனது புகழ் பேச வேண்டும். அப்போதுதான் அவன் அருள் எளிதில் கிடைக்கும். கூட்டு பிரார்த்தனைக்கு மகத்துவம் அதிகம் இருக்கிறது என்ற கொள்கையை இந்த பாடலில் ஆண்டாள் விளக்கியிருக்கிறார். கன்றுகளோடு கூடிய பசுக்களிடமிருந்து பால் கறப்பனவாகவும் தங்களை பகைத்தவர்களை எதிர்த்து நின்று போரிடும் தன்மையுடையவனாகவும் மாசு மறுவற்றனுமான கோபாலனை தழுவ துடிக்கின்ற பொற்கொடியே, புற்றில் இருக்கும் பாம்பின் படத்தை போன்று அல்குலை உடைய மயில் போன்றவளே, நம் சுற்றத்தில் உள்ள எல்லா தோழியரும் உன் வீட்டு வாசலில் வந்து கூடிவிட்டனர். அவர்கள் மேகவண்ணனாகிய கண்ணனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கின்றனர். செல்வத்தையும் பெண்மையும் புனிதமாய் காப்பவளே, இதையெல்லாம் கேட்டும் அசையாமலும் பேசாமலும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, அர்த்தமற்ற இந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்று திருப்பாவையின் பதினோராவது பாடலில் ஆண்டாள் பாடியிருக்கிறார்.